அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் பரியா மருதுபட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து பொன்னமராவதி செல்லும் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பரியா மருதுபட்டி. விசேஷமான மருத விநாயகர், வேண்டுதலை நிறைவேற்றும் நெய் நந்தி, ஈசனுக்கு மூலிகை சாறு அபிஷேகம், நோய்களை தீர்க்கும் அதிசய தீர்த்தம் ஆகிய சிறப்புகளுடன் திகழும் ஊர் இது. கிராமத்தின் தொடக்கத்திலேயே அமைந்துள்ளது. அருள்மிகு பரியாமருதீஸ்வரர் ஆலயம் வாழ்வில் அவசியம் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஆலயம். வெளிப்பிரகாரத்தில் மருத மரத்தடியில் அருள் புரியும் விநாயகர். இவரின் உருவம் வழக்கமாக நாம் பார்க்கும் உருவம் போன்று இல்லாமல் வித்தியாசமாக உள்ளது. இந்த மருத கணபதியும் கோயிலுக்குள் இருக்கும் கன்னிமூல கணபதியும் வாதாபி காலத்து விக்கிரகங்களாகும். பரி ஆ மருதுபட்டி என்ற வார்த்தைகள் இணைந்து பரியா மருதுபட்டி ஆயின. அதாவது குதிரை, பசு, marutha maram இவற்றின் சக்திகள் பாதுகாப்பாக ஒன்று சேர்ந்த திருத்தலமே பரியா மருதுபட்டி என்பதாகும். அர்த்தநாதீஸ்வரர் சக்திகள் மிளிரும் அருந்தலம். தலவிருட்சம் மருதம்.
बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव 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 बन्धनात्।
வெகு நாட்களாக ஒரு இளைஞன் ஸ்ரீ பரியாமருதீஸ்வரர் ஈசனுக்கு அபிஷேகத்திற்காக அருகிலுள்ள தீர்த்த குளத்திலிருந்து ஒரு குடத்தில் நீர் எடுத்து வந்து ஒரு தொட்டியில் நிரப்பிக் கொண்டிருந்தான். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பின் அந்த தொட்டியில் உள்ள நீரை மாடுகளும் குடிப்பது வழக்கம்.
திடீரென ஒரு நாள் அக்கோவில் பூசாரி தாழ்ந்த குலத்தை சேர்ந்த ஒருவன் கொண்டு வரும் நீரால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய முடியாது என்று கூறி அவன் செய்யும் திருப்பணியை தடுத்து விட்டார். அவனோ தன்னுடைய சேவைக்கு எந்த விதமான பண உதவியோ பொருள் உதவியோ எதிர்பார்க்கவில்லை என்றாலும் அந்த கோவில் குருக்கள் அளித்த தண்டனையை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடுமையாக யோசித்து யோசித்து அந்த திருக்குளத்தையே வலம் வந்து கொண்டிருந்தான் அந்த இளைஞன். திடீரென அவனுக்கு ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. நிறைய மாடுகளைத்தான் தொட்டில் உள்ள நீரை குடிக்க வருகின்றனவே, அந்த மாடுகளோடு மாடாக பதுங்கி சென்று அந்த தொட்டியில் நீர் வார்த்தால் என்ன என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றவே அடுத்த நாளிலிருந்து அக்கோவிலுக்கு வரும் மாடுகளோடு மாடாய் பதுங்கி பதுங்கி சென்று அந்த தொட்டியை நீரால் நிரப்ப ஆரம்பித்தான். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அந்த இளைஞன் தொட்டியில் நீர் நிரப்பிவிட்டு மாடுகளோடு பதுங்கி வருவதை அந்த கோவில் பூசாரி பார்த்து விட்டார். அவர் பெரும் கூக்குரல் போட்டு, யார் அவன் மாடுகளோடு போவது என்று கேட்கவே அந்த இளைஞன் இறைவனிடம் மனதார வேண்டினான். சுவாமி, இந்த பூசாரியிடமிருந்து நான் தப்பிக்க வேண்டுமானால் நான் மாடாக மாறிவிடுவதுதான் ஒரே வழி. அதனால் எப்படியாவது என்னை ஒரு மாடாக மாற்றிவிடு என்றான். ஆபத் பாந்தவன் அல்லவா நம் ஈசன். அந்த இளைஞனின் வேண்டுகோளை ஏற்று உடனே அவனை ஒரு அழகிய மாடாக மாற்றிவிட்டார். அவ்வாறு மாடாக மாறிய அந்த இளைஞனே இன்றும் ஸ்ரீ பரியா மருதீஸ்வரருக்கு நந்தி வாகனமாக அலங்கரிக்கிறார். தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த நந்தி மூர்த்தியை மலர்களால் அர்ச்சித்து ஆனந்தம் அடைகிறார்கள். ஈசனும் நவநீதன் என்ற அற்புதமான ஐந்தெழுத்து நாமத்தை அந்த நந்திக்கு அளித்து கௌரவித்தார். மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளின் பெற்றோர்களும் வேலை வாய்ப்பு கிட்டாத இளைஞர்களும் வெள்ளிக்கிழமைகளில் நவநீத நந்தி மூர்த்திக்கு பசு நெய் காப்பிட்டு வணங்கி வந்தால் நற்பலன் அடைவார்கள். பரியா மருதுப்பட்டி திருத்தலத்துடன் தொடர்புடைய ஆறு திருத்தலங்களை சித்தர்கள் அருள்கின்றனர். செவலூர், நயினார்பட்டி, பட்டமங்கலம், பரியா மருதுப்பட்டி, நெற்குப்பை, மெய்ஞானபுரி என்னும் ஸ்ரீ வைரவன்பட்டி. இந்த ஆறு திருத்தலங்களையும் ரோகிணி மருது என்ற கால சுழற்சியில் வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். ஒரு ரோகிணி நட்சத்திரம் திகழும் நாளிலிருந்து அடுத்த ரோகிணியில் சந்திர பகவான் பிரகாசிக்கும் நாளிற்கு இடைப்பட்ட காலமான சுமார் இருபத்தி ஏழு நாட்களையே ஒரு ரோகிணி மருது என்று சித்தர்கள் பரிபாசையில் அழைக்கின்றனர். இந்த ஆறு திருத்தலங்களையும் மேற்கொண்ட வரிசையில்தான் தரிசிக்க வேண்டும் என்ற நியதி கிடையாது. அவரவர் வசதிக்கேற்ற வகையில் எந்த திருத்தலத்தில் வேண்டுமானாலும் ஆரம்பித்து எந்த திருத்தலத்தில் வேண்டுமானாலும் நிறைவு செய்யலாம். மருதீஸ்வர ஈசன் மருந்தீசனாகவும் பரியா மருதுப்பட்டி தலத்தில் அருள்வதால் தெனாலி பரஞ்சோதி என்ற ஒரு அரிய சூரணத்தை சித்தர்கள் அருள்கின்றனர். பரியா மருதுப்பட்டி அருகில் உள்ள நெற்குப்பை இடையே எந்த இடத்தில் வேண்டுமானாலும் கற்காய் நெல்லை அல்லது நெல் உமியை பெற்று அதை மண்ணில்லாமல் சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தாமரை இலையில் பெறப்பட்ட பசுஞ்சாணத்தை காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் தனித்தனியாக நெருப்பில் இட்டு சாம்பலாக்கி உமியின் பாதி அளவு பசுஞ்சாண சாம்பலை சேர்த்து அத்துடன் சிறு சாம்பிராணி பொடியை சேர்த்து தயார் செய்வதே தெனாலி பரஞ்சோதி சூரணமாகும். இந்த சூரணத்தால் இத்தல ஸ்ரீ பரஞ்சோதி அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து கிடைத்த பிரசாத விபூதியை ஒரு தங்கம், வெள்ளி அல்லது அவரவர் வசதிக்கேற்ப குங்கும சிமிழில் வைத்து சுமங்கலிக்கும் ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் தானமாக அளிப்பதே மிகச்சிறந்த ஆரோக்கியதான வழிபாடாகும். ஸ்ரீ பரஞ்சோதி அம்மனுக்கு மேற்கூறிய முறையில் அர்ச்சிக்க முடியாதவர்கள் அவரவர் இல்லத்தில் ஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சய மூர்த்திக்கு அர்ச்சித்தும் பிரசாதமாக மற்றவர்களுக்கு அளிக்கலாம். இந்த சூரணத்தை மருந்தாக, நெற்றி சின்னமாக, காப்பு ரட்சையாக, எதிர்வினைகளை முறியடிக்கும் ஆயுதமாக என எவ்விதத்தில் வேண்டுமானாலும் அடியவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே இந்த சூரணத்தின் சிறப்பாகும். வெளியூர் பயணம் செல்பவர்களும் பரீட்சை எழுதும் மாணவர்களும் நேர்முக தேர்வுகளுக்கு செல்பவர்களும் தங்கள் பையில் ஒரு சிறு பொட்டலம் தென்னாலி பரஞ்சோதி சூரணத்தை வைத்து கொண்டு செல்வதால் அவர்கள் சிரமப்பட்டு மனப்பாடம் செய்த பாடங்கள் மறக்காமல் அவர்களுக்கு கை கொடுக்கும்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमा।
கிருஷ்ண பகவான் தன்னுடைய வில்லை ஊண்டி உருவாக்கிய சர்வானந்த தீர்த்தம் எத்தனையோ கொடுமையான நோய்களை தீர்க்க வல்லது. எத்தகைய கொடிய வியாதிகளால், அது உடல் வியாதியாக இருந்தாலும் சரி, மனோ வியாதியாக இருந்தாலும் சரி, அந்த நோய் துன்பத்தை நீக்கி ஆனந்தம் அளிப்பதே சர்வானந்த தீர்த்தத்தின் மகிமையாகும். முந்தைய பிறவி ஒன்றில் இந்த சர்வானந்த தீர்த்தத்தில் நீராடியே ஏகலைவன் அற்புத வில் ஆற்றலையும் பகவான் கிருஷ்ணர் மீது மாறா அன்பையும் பக்தியையும் பெற்றான் என்பதே இந்த தீர்த்தத்தின் மகிமைக்குள் ஒன்றாகும். பகவான் கிருஷ்ணரின் வில்பட்ட தீர்த்தம் என்பதால் பக்தர்களின் பாதங்கள் இந்த தீர்த்தத்தில் படாமல் அவர்கள் தள்ளி இருந்து தரிசிப்பதே சிறப்பாகும். இந்த சர்வானந்த தீர்த்தத்தை ஒரு நாளிகை தரிசித்த பின்னர் பரியா மருதுப்பட்டி திருத்தல வளாகத்தில் அல்லது இங்குள்ள திருக்குள கரையில் அமர்ந்து தியானம் மேற்கொள்வதால் அற்புத தியான சக்தியையும் மலரும். இமயமலை, திருவண்ணாமலை போன்ற அற்புத தலங்களில் மட்டுமே சித்திக்கக்கூடிய சித்திகள் எளிதில் கைகூடும். மிகவும் அபூர்வமாக ஒரு சில தலங்கள் மட்டுமே ஈசன் பார்வதி தேவியுடன் அருளும் காட்சியை காண முடியும். உதாரணமாக சுவாமிமலை அருகிலுள்ள கூனஞ்சேரி திருத்தலம் இத்தகைய சிறப்புகளை உடையதாகும். இந்த திருத்தலங்கள் எல்லாம் மிகவும் தொன்மையானவை. பரியா மருதுப்பட்டி திருத்தலத்தில் ஈசன் ஸ்ரீ பரஞ்சோதி, ஸ்ரீ பார்வதி தேவி என்ற இரு தேவியர்களுடன் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். பிரதோஷ நாட்களில் சோமசுக்த பிரதட்சணம் என்ற முறையில் ஆலயத்தை வலம் வருகிறோம் அல்லவா? இதே போல ஏகாதசி நாட்களிலும் தூவாதேசி நாட்களிலும் இத்தலத்தில் உள்ள மருத மரத்தையும் நெல்லி மரத்தையும் குறைந்தது இருபத்தி நாலு தடவை வலம் வந்து வழங்குவதால் அற்புத பலன்களை பெறலாம். பரியா மருதுப்பட்டி திருத்தலத்தில் பார்வதி தேவி, பரஞ்சோதி என்ற இரு அம்பிகைகள் மட்டுமல்ல, இங்குள்ள தெய்வீக அம்சங்கள் அனைத்துமே இரண்டு இரண்டாக பொலிவதே நாம் பெற்ற பேராகும். இத்திருக்கோவில் அருகிலுள்ள தீர்த்தம் நல தீர்த்தமாகும். இங்குள்ள marutha maram அர்ச்சுன மருது எனப்படும். அர்ச்சுனன் இந்த மருத மரத்தின் அடியில் தர்ப்பண வழிபாடுகளை இயற்றியதால் இது அர்ச்சுன marutha maram என்று அழைக்கப்படும். இது ஒரு காரணமே. இதன் பின்னணியில் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உண்டு. இத்திருக்கோவிலின் உள்ளே marutha maram தலவிருட்சமாக அமைகிறது. இது பரியா மருது என்று அழைக்கப்படும். பரியா மருதுப்பட்டி திருத்தல பிரகாரத்தில் இடது பக்க தூணில் அருள் வழங்குவோரே ஸ்ரீ தூல சூஷ்ம மூர்த்தி ஆவார். தூல சூஷ்ம சரீரங்களுக்கு இடையே அமர்ந்து அருள் புரிவதால் இம்மூர்த்தி இவ்வாறு அழைக்கப்படுகிறார். பக்தர்கள் இந்த புனித பூமியில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியுமே அவர்களுக்கும் அவர்கள் தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. செல்லும் வழி: சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து பொன்னமராவதி செல்லும் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பரியா மருதுபட்டி. திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை கோவில் திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.